வணக்கங்க. ஒரு பெண் தாம் பிறந்த வீட்டில் இளவரசியாட்டம் ஆனந்தமாக இருப்பாங்க. அதுவே அவளுக்கு அந்த வயது வந்த பிறகு திருமணம் முடித்தவுடன் தாம் புகுந்த வீட்டில் அந்த இளவரசி மாதிரி வாழ்ந்த வாழ்க்கை வாழ முடியுங்களா? நிச்சயமாக இல்லை. ஏன்னா தனக்குன்னு சில பொறுப்புகள், கடமைகள் எல்லாம் வந்து விடுது. சில காலங்களுக்கு பிறகு மகாராணி மாதிரி வாழ்வா. ஆனால் மகாராணி மாதிரி வாழ்ந்தாலும் ஆனந்தமாக இருப்பான்றது உறுதிங்களா? கிடையாதுங்க. ஆனால் தன் தகப்பன் நினச்சிட்டு இருப்பாங்க, தாய் தகப்பன் தாம் பொண்ணு மகாராணி மாதிரி வாழறா அப்படின்னு. அந்த மகாராணி மாதிரி வாழற வாழ்க்கையிலையும் பல மனம் போராட்டங்கள், கசப்புகள், மகிழ்ச்சியின்மை எவ்வளவோ இருக்குங்க. மகாராணி மாதிரி வாழ்ந்தாலும் மனப்போராட்டங்களை சந்தித்து தான் ஒரு பெண் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். இதுதாங்க யதார்த்தம். உண்மைதானே? நன்றிங்க.